இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 24/8/2024 ஆவணி 8 ஆகஸ்ட் சனிக்கிழமை, பஞ்சமி, அசுபதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் உயர்வு, மிதுனம் பெருமை, கடகம் அமைதி, சிம்மம் நன்மை, கன்னி ஆதரவு, துலாம் போட்டி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு அச்சம், மகரம் பயம், கும்பம் பாசம், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.